இதல்காசின்ன ஒஹிய ரயில் நிலையங்களுக்கிடையில் இவ்வாறு கற்பாறை சரிந்து விழுந்துள்ளமையினால் இரவு நேர தபால் ரயில் தடம் புரண்டுள்ளது. ரயில் பாதையில் உள்ள மண்ணை அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம், ரயில்வே திணைக்களம் இணைந்து இந்த நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளன. பதுளை, திமோதரி மற்றும் பண்டாரவளிக்கிடையிலான கலிப்சோ சுற்றுலா ரயில் இன்று வழமை போன்று இயங்கும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே உடரட்டு மினிக்கி, பொடி மினிக்கி ரயில்கள் இன்று நானுஓயா ரயில் நிலையம் வரையில் பயணிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ඉදල්ගස්හින්නත් ඔහියත් අතරදී
இதல்ஹசின்னு ஒஹியவுக்கு இடைப்பட்ட பாதை பாதுகாப்பற்ற இடமாக அடையாளம் காணப்பட்ட இடமாகும். அது NBRO ஒன்று. அதனை பாதுகாப்பான நிலைக்கு கொண்டு வருவதற்கு நேற்றும் வெடி வைத்து தகர்க்கப்பட்டுள்ளது. வெடி வைத்து அதனை சீர் செய்து கொண்டு போகும்போதுதான் இரவு மீண்டும் ரயில் மார்க்கத்தில் கற்பாறைகள் புரண்டு ரயில் சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. முப்படையினர் அதேபோன்று ரயில்வே திணைக்களத்தினரும் அதேபோன்று பாறையை வெடிக்க செய்வதற்காக வருகை தந்துள்ள பணியாளர்களும் செயற்பட்டு வருகின்றனர். கௌரவ சபாநாயகர் அவர்களே, நாளை இரவாகும் போது ரயில் போக்குவரத்தை வழமைக்கு கொண்டு வர முயற்சிக்கின்றோம். இன்று நானுஓயா வரையில் ரயில் சேவை முன்னெடுக்கப்படுகிறது.
දක්වා දුම්රිය වැඩ කරනවා අද දවසේ.